Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி காட்டுறேன். நான் கையில் என்ன வச்சுருக்கேன்னு சொல்லி தெரியுமா? கடலைப்பருப்பு. இது வந்து நான் வடை குழம்பு, பருப்பு உருண்டை குழம்புன்னு சொல்லி நான் செய்ய போகிறேன். இது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. இதை நாங்கள் வடைக்கு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு உருட்டி குழம்புல போட்டு செய்யலாம். வடையை ஃப்ரை பண்ணி எடுத்து போட்டும் செய்யலாம். ரெண்டு மாதிரியும் செய்யலாம். இதெல்லாம் எங்களோட அம்மா காலத்தில் உள்ள குழம்புகள் தான். இப்போ போய்ட்டு யாரும் செய்கிறதில்ல, இன்னும் நிறைய பேர் செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. இது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வடைக்கு தேவையானது நான் சேர்க்குறேன். இஞ்சி கொஞ்சம் சின்ன சின்னதாக அரைஞ்சிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் அரைஞ்சி வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் அதையும் சின்ன சின்னதாக அரைஞ்சி வச்சு இப்போ இதெல்லாம் நல்லா உப்புத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ இதை நல்லா உப்புத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். வடைக்கு இது இது வடைக்கு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா உருட்டி உருண்டை உருண்டையாக வச்சு குழம்புல சேர்க்க போகிறோம். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இப்போ இதுக்கு வடை குழம்புக்கு நான் எண்ணெய் ஒரு ரெண்டு ரெண்டரை மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் காயுது நல்லா. இப்போ நான் இதுக்கு கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம் ஒரு அரை அரை தேக்கரண்டி சேர்க்க போகிறேன். இது பெருஞ்சீரகம், அது ஒரு அரை தேக்கரண்டி. கடுகு ஒரு அரை தேக்கரண்டி, வெந்தயம் ஒரு அரை தேக்கரண்டி. இது நல்லா பொரியுது. இப்போ இதில் வந்து நான் கருவேப்பிலை சேர்க்குறேன், பச்சை மிளகாய் ரெண்டு சேர்க்குறேன், சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம், பூண்டு ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு நீள வாக்கில் வெட்டி இதெல்லாம் நல்லா இப்போ வதங்க விடுறேன். இப்போ இது நல்லா வதங்கி கொண்டு வர்றது. இதுக்கு நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இப்போ குழம்பு மிளகாத்தூளையும் சேர்க்க போகிறேன். ஒரு மூணு தேக்கரண்டி அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ இதில் புளியையும் சேர்க்க போகிறேன். புளியையும் சேர்க்குறேன். புளியையும் சேர்த்துட்டேன். இப்போ இதில் தண்ணிப்பால் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இப்போ இதில் தண்ணிப்பாலையும் கொஞ்சம் சேர்க்குறேன். குழம்பு நல்லா இறுக்கமாக வைக்கணும், திக்காக வைக்கணும். இப்போ நான் இதில் உப்பும் கொஞ்சம் சேர்க்குறேன்.
நான் வடைக்கு அரைச்சி வச்சுருக்கிறேன். ஆனால் நான் வடை எல்லா வடையும் நான் இதில் சேர்க்க இல்லை. ஒரு ஆறு ஏழு வடை தான் சேர்க்க போகிறேன். மற்றது நான் வடையை பொரிக்க போகிறேன். இங்கே பொரித்து சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க, பருப்பு உருண்டையாக சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. அந்த பருப்பில் உருண்டை செய்து குழம்புல போட்டு சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் வடையை நான் அதிலிருந்து பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். குழம்புல அந்த வடை வந்து கரையாமல் இருக்கணும். உடனே கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விடணும். இப்போ இதில் கட்டி பால் சேர்க்குறேன் நான். கட்டி பால் சேர்க்கணும். குழம்பு கொஞ்சம் இறுகணும். அதனால நான் வந்து குழம்பு கொதிக்கும் போது இந்த வடையை சேர்க்க போகிறேன். ஆனால் கரண்டி போட்டு கிண்ட மாட்டேன், அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் உப்பு புளி எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்ப்போம். இதெல்லாம் வந்து எங்களை அம்மா சேர்த்து தந்தாங்க, நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். ஆனால் இப்போ பிள்ளைகள் இதெல்லாம் சாப்பிடாதுகள். வடை மட்டும்தான் சாப்பிடுங்க, குழம்பு கொடுத்தா சாப்பிடாதுகள். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ஆக்கள் மக்களெல்லாம் சாப்பிட்டு நல்லா தெம்பாக இருந்துக்கிறாங்க. இப்போ எல்லாம் pizza, burger, chicken fry, fried rice அதுகள் தானே சாப்பிட்றாங்க. இதில் டேஸ்ட்டு யாருக்குமே தெரியாது. இதில் கொஞ்சம் உப்பு காணாத மாதிரி இருக்குது, புளி கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. குழம்பு வற்றும் போது இந்த வடையை இன்னும் கொஞ்சம் குழம்பு கொதிச்சுட்டு வற்றணும். இந்த வடையை போட இந்த வடைக்குள்ள எல்லாம் அப்படியே உறிஞ்சி எடுத்துரும் புளிப்பு உப்பெல்லாம். அப்போ குழம்பு சரியாக இருக்கும். காரம் புளிப்புலாம் கொஞ்சம் தூள் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். நான் தூள் கொஞ்சம் சேர்க்குறேன், காணாத மாதிரி இருக்குது தூள். இப்போ இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ சில நேரத்துக்கு பொங்கி ஊற்றவும் பார்க்கும். பால் ஊற்றுற கறிகள் வந்து பொங்கி ஊற்ற பார்க்கும். இப்போ இதுக்கு நான் இன்னொரு சாமான் சேர்க்க போகிறேன். நான் எல்லா குழம்புகளுக்கும் சேர்க்கறது தான் சாம்பார் பொடி. நான் எல்லா குழம்புக்கும் சேர்ப்பேன் கொஞ்சம் கொஞ்சம், அந்த வாசனைக்கு. அந்த குழம்பு சாப்பிடும்போது நல்ல ஒரு வாசனை ஒன்று வரும். இந்த சாம்பார் பொடியை நான் சேர்க்குறேன். இப்போ நான் இந்த வடையை இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். நான் வடையை சேர்த்துட்டு கரண்டி போட்டு கிண்ட மாட்டேன். இப்போ நான் இந்த வடையை சேர்க்குறேன். இதில் அப்படியே அதுக்குள்ளே இருந்து அவியணும், நல்லா கிண்டக்கூடாது கரண்டி போட்டு.
அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. சில பேர் பாசி பயிரையும் நல்லா வண்டு கட்டி அவிச்சு எடுத்துட்டு இப்படி குழம்பு மாதிரி வைப்பாங்க. ஒவ்வொருத்தரோட மெத்தட் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொருத்தரோட கைப்பக்குவம் ஒவ்வொரு மாதிரி. எல்லோரும் சமைக்கிற டேஸ்ட்டு தான். நான் சமைக்கிறது எங்கள் வீட்டாக்களுக்கு டேஸ்ட். ஒவ்வொருத்தர் சமையல் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். சில பேர் நல்லா எங்களெல்லாம் விட பெட்டராக சமைப்பாங்க. எங்களுடைய அம்மா காலத்தில் அம்மா தான் நல்லா சமைப்பாங்க. இப்போ இப்படியே இருக்கட்டும். நான் இப்போ கரண்டி ஒன்றுமே சேர்க்க மாட்டேன். அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இந்த கடலை வந்து அவியணும். அந்த அவிஞ்சு இறுக்கமாக வரணும். இல்லாட்டி கரைஞ்சி ஊற்றி குழம்போட குழம்பாக சேர்ந்துடும். அப்புறம் பருப்பு கறி மாதிரி இருக்கும். பாருங்க, நான் கரண்டி வந்து போட இல்லை, இப்படியே அந்த மேலால் இருக்கிறத சேர்த்து விடுறேன். கரண்டி போட்டு கிண்ட இல்லை, இந்த பயிர் கொஞ்சம் அவியணும். இந்த ஓரங்களை தான் நான் எடுத்து இன்னும் கொஞ்சம் நான் பால் சேர்க்க போகிறேன். கட்டி பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் பால் ஏற்கனவே சேர்த்துட்டேன், இன்னும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். ஏன்னா இந்த உருண்டை வந்து அவியணும், இல்லாட்டி பச்சையாக இருக்கும். இப்போ இதுக்கு கரண்டி போட்டு கிண்ட கூட இப்படி செய்யலாம். நான் வந்து இந்த கருப்பட்டி ஒரு மீன் மூன்று மூன்று பீஸ் சேர்க்குறேன் கருப்பட்டி. அது வந்து டேஸ்ட்டுக்கு அந்த குழம்புண்ட இனிப்பு புளிப்பெல்லாம் சேர்ந்து வாரதுக்காண்டி தான் சேர்க்குறது. இந்த கடலை வந்து பருப்பு அவியுது பாருங்க, அவிஞ்சிட்டுதுங்க. இன்னும் கொஞ்சம் அவியணும். கடலையை பருப்பு வடையை வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணிட்டும் சேர்க்கலாம். சில பேர் அப்படியும் செய்வாங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு இப்படி பிடிக்காது, ஃப்ரை பண்ணி போட்டால் தான் பிடிக்கும். இப்போ இதில் எல்லாம் ஓகேயாக இருக்குது. இப்போ இது நல்லா இறுக்கி கொண்டு வருது. இப்போ இதில் உப்பு புளி காரம் எல்லாம் அளவாக இருக்குது. இது வந் இதில் ப பருப்பு வந்து ஒரு மூன்று மணி நேரமாவது ரெண்டு மணி நேரமாவது குறைஞ்சது ஊற வைக்கணும். அப்போ நாங்கள் அரைக்கும்போது இப்படி உருட்டி நாங்கள் இப்படி குழம்புல சேர்க்கல அது உடனே அவிஞ்சிரும். சைவ குழம்புல நாங்கள் விதவிதமாக செய்து சாப்பிடலாம். இதில் எல்லாம் அளவாக இருக்கான்னு நான் ஒருக்கா பார்க்குறேன். எல்லாம் சரியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் குழம்பு வத்தட்டும். இதெல்லாம் எங்கள் அம்மாண்ட கைப்பக்குவம். இது நான் அம்மா சமைக்கும் போது நின்று பார்ப்பேன். நான் நான் நிறைய கறிகள் வந்து நான் அவங்கள பார்த்தா நான் பழகுனது. அவங்க நல்லா சமைப்பாங்க. இந்த இடத்துல அவங்க இல்லை, இருந்தாலும் அவங்கள ஞாபகப்படுத்தி கொள்கிறேன் நான். அவங்க வடை குழம்பு எல்லா குழம்பும் வைப்பாங்க. மோர் குழம்புலேருந்து எல்லா குழம்பும் செய்வாங்க.
இப்போ இது எரிய கொண்டு வர்றது ரொம்ப தண்ணியாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்காது. இது திக்காக நல்லா பிரட்டின மாதிரி இருக்கணும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது ரெடி ஆகிட்டுது. நான் இப்போ இதை நான் வேறு பவுலுக்கு நான் இதை சேஞ்ச் பண்ண போகிறேன், மாற்ற போகிறேன். இப்போ இந்த வடை குழம்பு நான் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க எல்லோரும். எல்லாருக்கும் இந்த வடை குழம்பும் வைக்க தெரியும். நிறைய பேர் இதை வச்சு சாப்பிட்றாங்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் எங்கள் வீட்டில் நான் இந்த இதை ரெண்டு மூணு முறை செய்துட்டேன். இப்போ தான் எங்கள் மகனுக்கு நான் கொடுக்க போகிறேன். இது நான் செய்தது பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.